குளத்திலே எங்க பாட்டை சொன்ன சொல்லும் இங்க ஆடக்கூடிய சாமி சொல்வாக்கு தப்பாதுடாய் பொம்பளை பிறந்துச்சுன்னா பம்ப நச்சாவே என்ன போல பாலை என் பொன்னால தரும முடிய நீ பரிதாஜி போட்டவன்டா மேலமடை கம்மாயட் இத்த ஒரு சீமைய விட்டு தங்கி நிற்கிறா வாண்டி முனி தங்கி நிற்க வட்டாயுரன் ஏ வாஞ்சி முனி இன்ன வரைக்கும் தவறு சடாகுரணி அஞ்சு சட உனக்கு பரசி வர என் சுருட்டுவாழைக்கு சொக்காரி முனிய நீ ரோஜக்கரை தங்க ரோஜக்கார தங்காய் என் பாண்டி முனிய நீடி வந்தா ஒரு தங்குமாடாய அணு என விச்சலமாக அசைமான நாட்டு நகரப்பே புடியருமா நீ கற்றுக்க கூடாத யாங்கே எங்க அருப்பனுக்கு வச்ச உள்ளா கருங்கடாயா இன்னைக்கு சித்திரம் ஆசமாஹா நம்மளுக்கு திரியாடனாலையில எங்க பாட்டங்க நம்மள இப்படித்தான் சாமி ஆடணும் நம்ம எப்படி தான் திரியறு இந்த ஆலங்கொலம் கிழவே சொன்ன சொல்லு மாறலு தொழில் ஓட்டு நீ தீப்பந்த மாணாவது நீ விளையா அந்த நாளையிலே என் கலிஜளி கம்மாயா உனக்கு அவனுக்கு நாடு ஊரா பெருவாங்க வச்சே என் கலிஜளி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் நீ அரும்பு உறையாம என் நொட்டி பயலா குட்டிக்கிச்சு இந்த அக்கால கட்சி யாரு வேத்தையும் கொட்டிக்கிட்டு உன் கலியறி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் நீ மகுடி ஒட்டு விளையாடு எந்தினி தங்க நல்ல முடியா சாமி முடியா சிவகங்க சீமையில உள்ள சாமி ஆசா இந்த சாமியாரியோட சுட்டு লাইফ হারাতে আতে আতে আ যাইতো thank <laughs> you 啥没呢？